என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவரும் ஆனேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில், அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வசனத்தில் நாட்டப்பட்டவர்களை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் எதோடு கூட ஒப்பிட்டு காட்டுகிறார் பாருங்கள். நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரம் வெறும் நிழலை மாத்திரம் அது தருவது இல்லை, கனியையும் தருகிறது. சில மரங்களை நாம் பார்க்க முடியும், நிழலை மாத்திரம்தான் தரும், ஆனால் கனியை தராது. இன்னும் சில மரங்களை நாம் பார்க்க முடியும், கனி தரும், ஆனால் அதில் நிழலை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில் ஊன்ற கட்டப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுவார்கள்? நிழல் தருவது மாத்திரமல்ல, கனிகளையும் கொடுப்பார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இது எதை காட்டுகிறது? இளைப்பாறுதலை மற்றவர்களுக்கு தருகிறவர்கள். சாதாரணமாக பாருங்கள், இந்த வெயில் நாட்களில் ஒரு மரத்துக்கு கீழே போய் நம்ம அப்படி நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே சொல்கிறதுனே, அப்பாடா எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ இதமாக இருக்குது, இப்படி தானே நம்ம சொல்லுவோம். அதோடு கூட அந்த இடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த கனி இருக்கும் என்று சொன்னால் உங்கள் வயிற்று பசியையும் அது ஆற்றும். எவ்வளவு பெரிய நிம்மதியை அந்த இடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இப்படி தான் கர்த்தருடைய வார்த்தையில் நீங்கள் ஊன்ற கட்டப்படுவீர்கள் என்று சொன்னால் மற்றவர்களுக்கும் இளைப்பாறுதலை தருவீர்கள். இன்றைக்கு நிம்மதியை தேடி எத்தனை பேர் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தானே எத்தனையோ பேர் கண்மூடித்தனமான பல காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தையிலே ஊன்ற கட்டப்பட்டு அவருக்குள் வளர்ந்து வர ஆரம்பிக்கும் பொழுது எத்தனையோ திரளான ஜனங்கள் நிம்மதியை தேடி அலைகிறார்களே, அவர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக சமாதானத்துக்கு நேராக நாம் நடத்த முடியும் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தருடைய வார்த்தையிலே ஊன்ற கட்டப்படு. அப்படி கட்டப்படும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவருக்குள் நீ வளர்ந்து வர ஆரம்பிப்பாய், கனி கொடுக்கவும் ஆரம்பிப்பாய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.